நேரடியாக அவர் RSS எதிர்த்து போராடினாரா, நேரடியாக அவர் BJP எதிர்த்து போராடினாரா என்று கேட்கிறார்கள். அப்போது நீங்கள் இல்லவே இல்லை, ஒரு சக்தியாகவே இல்லை. காங்கிரஸ் எதிர்த்து பேசினார் என்பது உண்மை. அப்போது காங்கிரஸ் மட்டும்தான் ஒரு அரசியல் சக்தியாக இருந்தது. இந்து மகாசபா என்கிற ஒரு அமைப்பு இருந்தது, RSS என்கிற ஒரு அமைப்பு தோன்றியது. இதுவெல்லாம் வரலாற்று உண்மைகள். ஆனால் இவர்கள் அப்போது எங்கே இருந்தார்கள் என்றால் அதுதான் கசப்பான உண்மை. இந்த RSS உணர்வாளர்கள், சனாதன சக்திகள் எங்கே இருந்தார்கள் என்றால் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை, காங்கிரஸில் இருந்தார்கள். இந்து மதம் நாளுக்கு நாள் பலவீனமடைவதற்கு காரணம் இங்கே மாஸ் கன்வர்ஷன் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கிராமம் கிராமமாக மக்கள் வேறு மதங்களை தழுவுகிறார்கள், இந்து மதத்தில் இருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், அந்த அடையாளங்களை துறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த கன்வர்ஷன் என்கிற மதமாற்றத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் காங்கிரஸ் மீது இவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையை தகர்ப்பதற்கும் அம்பேத்கர் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள். எனவே இவர்கள் அம்பேத்கரின் கொள்கை மீது பற்றுக்கொண்டு இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டரை கட்டிவிடவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியலின் மீது இருக்கிற பற்றுதலின் அடிப்படையில் அவருடைய நினைவிடத்தை புதுப்பிக்கவில்லை, லண்டனில் நினைவிடத்தை எழுப்பவில்லை. இதுவெல்லாம் இந்த மக்களை ஏய்ப்பதற்கு கையாளக்கூடிய உத்திகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இரண்டு முக்கிய காரணம்: காங்கிரசுக்கு வாக்களிப்பதை தடுக்க வேண்டும், கன்வர்ஷன் என்கிற மதமாற்றத்தை தடுக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியலை பேசாமலேயே, அதாங்க தோழர் சொன்னார், இந்திரகுமார் என்று கருதுகிறேன், மில்டனும் இந்திரகுமார், அவருடைய எழுத்துக்களில் கவனம் செலுத்தாமல் அவருடைய உருவத்தில் கவனம் செலுத்தினார்கள். அந்த பிம்பத்தை கட்டமைப்பதிலே அவருடைய சிந்தனைகளில் கவனம் செலுத்த விடாமல் தடுக்கிற முயற்சி. இதோ இவ்வளவு பெரிய சிலை பாருங்கள் உங்கள் தலைவருக்கு, இதோ இவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டர், இதை என்ன காங்கிரஸா செய்தது? நாங்கள் தானே செய்தோம். காங்கிரஸ் அவர் வைக்கிற விமர்சனமே அதுதான். ஜவஹர்லால் நேரு 1955 அவருக்கே பாரத ரத்னா விருது கொடுத்து கொண்டார். இந்திரா காந்தி அம்மையார் 1971 என்று கருதி அவரே பாரத ரத்னா பட்டம் கொடுத்து கொண்டார். ஏன் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுக்கவில்லை? VP Singh கொடுத்தார். அப்போது இவர்கள் VP Singh ஆட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் ஒன்றும் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுங்கள் என்று ரெக்கமெண்ட் செய்யவில்லை. VP Singh எடுத்த முடிவை இவர்களால் எதிர்க்க முடியவில்லை. எதிர்க்க வேண்டும் என்பது உள்ளூர உணர்வு, எதிர்க்க முடியாது என்பது நடைமுறை உண்மை. அம்பேத்கரை பகைத்துக் கொண்டு இவர்களால் அரசியல் செய்ய முடியாது.
ஆகவே இவர்கள் அம்பேத்கரின் சிந்தனைகளை போற்றவில்லை. நேரடியாக அவர் RSS எதிர்த்து போராடினாரா, நேரடியாக அவர் பிஜேபியை எதிர்த்து போராடினாரா என்று கேட்கிறார்கள். அப்போது நீங்கள் இல்லவே இல்லை, ஒரு சக்தியாகவே இல்லை. காங்கிரஸ் எதிர்த்து பேசினார் என்பது உண்மை. அப்போது காங்கிரஸ் மட்டும்தான் ஒரு அரசியல் சக்தியாக இருந்தது. இந்து மகாசபா என்கிற ஒரு அமைப்பு இருந்தது, RSS என்கிற ஒரு அமைப்பு தோன்றியது. இதுவெல்லாம் வரலாற்று உண்மைகள். ஆனால் இவர்கள் அப்போது எங்கே இருந்தார்கள் என்றால் அதுதான் கசப்பான உண்மை. இந்த RSS உணர்வாளர்கள், சனாதன சக்திகள் எங்கே இருந்தார்கள் என்றால் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை, காங்கிரஸில் இருந்தார்கள். ஆகவே அம்பேத்கர் காங்கிரஸை எதிர்க்க வேண்டிய தேவை இருந்தது. அதற்கு ஒரே ஒரு சான்று சொல்கிறேன். சர்தார் பட்டேல் உள்துறை அமைச்சர். சர்தார்னா தளபதின்னு அர்த்தம், படைத்தளபதி. பட்டேல்ங்கிறது அவர் சாதி பெயர். அவர் உள்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ இந்தியாங்கிறது இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ஒரே இந்தியாவாக கிடையாது. நாட்டுக்கு விடுதலை கொடுக்கிற போது பிரிட்டிஷ் இந்தியா வேறு, சமஷ்டி இந்தியா வேறு. சுதேச அரசுகள்னு சொல்லுவாங்க, பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், மன்னர் ஆட்சி முறை இருந்த பகுதிகள் பிரிட்டிஷ் இந்தியா கட்டுப்பாட்டுக்குள் கிடையாது. Madras presidency British India, Travancore Maharaja கட்டுப்பாட்டிலே இருந்தது பிரின்ஸ்லி ஸ்டேட், மன்னர் ஆட்சி முறை. ஹைதராபாத் நிஜாம், மைசூர் மகாராஜா, திருவாங்கூர் மகாராஜா, இப்படி இந்தியா முழுக்க சுதேச அரசுகள் இருந்தன. அதற்கு வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுக்கவில்லை, கொடுக்க முடியாது. அவன் கட்டுப்பாட்டில் இருந்த மதராஸ் பிரசிடென்சி, சென்னை மாகாணம், பாம்பே பிரசிடென்சி, பம்பாய் மாகாணம், பெங்கால் பிரசிடென்சி. அப்போ வங்கம் பிரிவினை அடையாமல் இருந்த நேரம். இப்போ பங்களாதேஷ் இருக்கு இல்லையா, பங்களாதேஷ் அப்போ ஒரு தனி நாடாக மாறாமல் இருந்தபோது அது பெங்கால் பிரசிடென்சி. இது வெஸ்ட் பெங்கால், அது ஈஸ்ட் பெங்கால். அது பங்களாதேஷாக மாறிவிட்டது. வெஸ்ட் பெங்கால் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. ஆனால் அது ஒட்டுமொத்தமாக பெங்கால் பிரசிடென்சி என்று இருந்தது. சென்ட்ரல் ப்ராவின்சஸ் இருந்தது. இதுவெல்லாம் வெள்ளைக்காரன் கட்டுப்பாட்டுக்குள்ளே, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த பகுதிகள். இதை இல்லாமல் சுதேச அரசுகளாக மன்னராட்சி முறை ஆங்காங்கே இருந்தது.
அவர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிற முயற்சி உள்துறை அமைச்சர் என்கிற முறையிலே அவருக்கு அந்த கடமை இருந்தது, அந்த டியூட்டி இருந்தது. அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. பண்டிட் ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல், நீங்கள் எங்களோட சேர்ந்துரு, எங்களோட சேர்ந்துரு, எங்களோட சேர்ந்துருன்னு எல்லாம் சேர்ந்துட்டாங்க. ஹைதராபாத் நிஜாம் முடியாதுன்னார். இந்த தெலுங்கானா பகுதி இருக்குது பாருங்கள், அவர் முடியாதுன்னார். படையை அனுப்பி போய் அவங்கள அச்சுறுத்தி தான் பணிய வைத்தார்கள்.